சார், சீமான் அவர்கள் வந்து சமீபத்துல ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாரு. அந்த சந்திப்புக்கு பின்னாடி என்ன இருக்கும்?
கூட்டணி என்பது கேட்டால் ஏதோ உடன்படிக்கை தானே தவிர உடன்கட்டை ஏறுறது இல்லை. இன்றைக்கி இந்த தேர்தல் அரசியலுக்காக ஒரு கூட்டணி வச்சுட்டு நம்ம வந்து அரசியல் நிலைப்பாட்டை நம்ம தெளிவாக இருந்தோம்னா சிக்கல் கிடையாது.
திமுக பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாத்தையுமே பயங்கரமா விமர்சிக்கக்கூடியவர் தான் சீமான் அவர்கள். இப்ப சீமான் அவர்கள் வந்து பேசுறாருன்னா கூட்டணியா இருக்குமோ அப்படின்ற ஒரு பார்வையும் எழுது.
ஆமாம், இது வந்து ஒரு கூட்டணி சொல்லி எதுவும் டிக்ளேர் பண்ணவே இல்லை.
பண்ணல.
நம்மளுடைய எண்ணத்தை சொல்கிறேன். இப்போ நான் தயவுன்னு சொன்னால் ரெண்டு தரப்புலையும் தானே தயவு. இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பின்னடைவு இருக்குது. அந்த பின்னடைவு வந்து சமன்படுத்திக்கிறதுக்கு வந்து ஒரு தகுதியான கூட்டாளி தேவை. அந்த தகுதின்றதை வந்து கேட்டால் நாம் தமிழ் பெற்றதாக நம்ம ஏன் நினைக்கக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். ஒரு அரசியல் பிழை என்பது தவறான கூட்டணிக்கு வந்து போனாலும் நடக்கும், அதே சமயத்தில் தனித்து போட்டிட்டாலும் நடக்கும். இப்போ நீங்கள் நான் கேட்குறேன்னு கேட்டால் வந்து ஒரு பிரதான கட்சியாக நாம் தமிழர் இருக்கும். ஆனால் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணிக்கிறது எப்படி, எப்போ?
இப்போ பெரியாரை பத்திலாம் ரொம்பவே வந்து பேசினாரு அப்படின்றதுனால.
அதெல்லாம் அரசியல் சகஜம். வைகோ பேசாதியா வந்து சீமான் பேசிட்டாரு. இங்கே ஒரு சிலர் பேசுகிறாங்க என்னன்னு கேட்டால் மூன்று அணி தான் இங்கே இருக்குது, சீமான் வந்து இங்கே சீன்லேயே இல்லை. எப்படி சொல்கிறாங்க? சீமானை புறந்தள்ளிட்டு இங்கே அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு 8.5% வந்து வாங்கின கட்சி. நான் கேட்குறேன், இவரு சொன்னார், எடப்பாடி சொன்னார், பிரம்மாண்ட கட்சி வந்து கூட்டணிக்கு வருதுன்னாரு. எது பிரம்மாண்ட கட்சி சொன்னாரா? சொல்லலை. எல்லாரையும் சுத்த விடுறாரு. என்னன்னு கேட்டால் பிரம்மாண்ட கட்சி, பிரம்மாண்ட கட்சின்னு என்ன கட்சி இருக்குது? இருக்கிறதே ரெண்டு தான் இங்கே பிரம்மாண்ட கட்சி, dmk, ஏடிஎம்கே. அடுத்த பிரம்மாண்ட கட்சினா சீமான் தான்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் cheguvera Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் வந்து சமீபத்துல ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாரு. அந்த சந்திப்புக்கு பின்னாடி என்ன இருக்கும்? ஏதாவது அரசியல் பின்னணி இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியானது இருந்திருக்கு. நீங்க அவர்களுடைய சந்திப்புக்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அரசியல் கூட்டணின்றது ஏற்கனவே அவர் தெரிவு பண்ணிட்டாரு. ஏற்கனவே வந்து யாரோட கூட்டணி இல்லைன்னு தெளிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்
இங்கே எல்லாருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்குது. இது ஒரு முக்கியமான தேர்தல், 26. ஒரு புதுசாக ஒரு அரசியல் கட்சி வந்து வந்திருக்கு. ஏற்கனவே கமலஹாசன் வந்தபோது வந்து இவருக்கு ஒரு சர்க்கிள் ஏற்பட்டது. யாருக்கு? சீமானுக்கு.
ம்
இல்லைன்னா சீமான் வந்து அப்போவே டபுள் டிஜிட் போயிருப்பார். உங்களுக்கு வந்து தெரியும். ஒரு 15% சதவீதம், 15% வாக்குகள் வாங்கியிருக்கணும் சீமான்.
ம் ம்
கமலஹாசன் வந்தனால அதில் ஒரு சின்ன ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. இப்போ இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம்லாம் பெற்ற பிறகு அடுத்த கட்டமாக ஒரு 15% வாக்கு வாங்க வேண்டிய சீமானுக்கு வந்து அது வந்து ஒரு கேள்வியாயிடுது. ஏன்னா விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதுனால தேர்தல் போட்டியிடும் போது யாருடைய வாக்குகளை அவர் பிரிக்க போகிறாருன்னு அப்படி ஒரு பேச்சு இருக்கும்போது கணிசமான அளவு வந்து சீமானுடைய வாக்குகளையும் அவர் வந்து எடுப்பார். திமுக தரப்புலேருந்தும் வந்து எடுப்பார், அதிமுக தரப்புலையும் எடுப்பார். பரவலாக வந்து ஆகாயத்தை வந்து கொட்டாதில்லை. ஒரு 15-10% வாங்குறதா இருந்தாலும் எங்கேருந்து அந்த வாக்குகள் வரும்?
ம் ம்
இன்னும் சில கட்சிகள் தான் அப்போது இந்த தேர்தலில் வந்து சீமான் வந்து தனித்து போட்டியிடுறது வந்து அவ்வளோ சரியானதாக இருக்காது, ஒரு அறிவார்ந்த ஒரு என்ன சொன்ன அரசியல் நடவடிக்கையாக இருக்காதுன்றது பலருடைய பார்வை, என் பார்வை அப்படிதான்.
ம் ம்
இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா வந்து கூட்டணி என்பது கேட்டால் ஏதோ உடன்படிக்கை தானே தவிர உடன்கட்டை ஏறுறதில்லை. இன்றைக்கி இந்த தேர்தல் அரசியலுக்காக ஒரு கூட்டணி வச்சுட்டு நம்ம வந்து அரசியல் நிலைப்பாட்டை நம்ம தெளிவாக இருந்தோம்னா சிக்கல் கிடையாது. தேர்தல் முடிஞ்ச உடனே எந்த அரசாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு கட்சியாக இருந்தாலும் கேட்டால் நம்ம வந்து குற்றம் சாட்ட முடியும். அரசியல் நடவடிக்கை என்பது வேறு. தேர்தலுக்கான கூட்டணின்றது வந்து கேட்டால் வந்து ஒரு கட்சி வந்து அழியாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து தேவை அப்படின்னு.
அப்போ அதிமுக பாஜக கூட்டணியும் சரியானதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதிமுக பாஜக கூட்டணின்னு கேட்டால் இங்கே கொள்கை சித்தாந்தம் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிடம் தமிழ் தேசியம் வந்து பார்த்திங்கன்னா திராவிடத்தோட உள்ளடக்கியது தான் தமிழ் தேசியம். அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஸோ திராவிடம் என்பது கேட்டால் வந்து கேட்டால் தமிழ் தேசியத்தையும் உள்ளடக்கியது தான். அப்படின்ற போது கேட்டால் பெரிய முரண்கள் இருக்காது. திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் பெரிய முரண் இருக்காது.
ம்.
ஆனால் வந்து முழுக்க முழுக்க பாஜக என்பது அப்படி கிடையாது. சித்தாந்தமே வேறு,
ஆனா முரண்னு வரும்போது பெரிய முரண் என்ன, சின்ன முரண் என்ன சார்?
அப்படி கிடையாது.
முரண் முரண் தானே.
சில நேரங்களில் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து கேட்டால் ஒத்து போகக்கூடியதுன்னு சொல்லி சில விஷயங்கள் ஒத்து போகும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலாச்சாரமே மாறுபடும். இப்போ இங்கே வந்து கலாச்சாரம் மாறுபட போகிறதில்ல.
ம்
இந்த திராவிட கலாச்சாரம் என்பது எல்லாமே ஒன்று தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுனா என்ன கேட்டால் கிட்டத்தட்ட வந்து கேட்டால் வந்து ஒரு இணைஞ்சி பயணிக்க முடியும்.
ம் ம்
தமிழ் கலாச்சாரமும் திராவிட கலாச்சாரம் பெரிய முரண்கள் இருக்காதுன்னு சொல்ல வரேன். ஆனால் பாஜக அப்படி கிடையாது. பாஜக முற்றிலுமாக வந்து கேட்டால் வந்து வந்து கொள்கை அளவில் சரி, கோட்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து மாறுபட்டிருக்கும். பாஜகவோட சேர்ந்து நம்ம பயணிக்க முடியாது. இங்கே திராவிடத்தோட தமிழ் தேசியம் சேர்ந்து பயணிக்க முடியாது. சில சில முரண்கள் வரும். ஆனால் அங்கே வந்து அப்படி கிடையாது. அடிப்படையே மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களோட சேர்ந்து நம்ம பயணிக்க முடியாது. கொள்கை வேறு, கோட்பாடு வேறு.
ம்
அது அதனால தான் கேட்டால் இங்கே வந்து திராவிட சித்தாந்தம் சொல்கிறோம், அது வந்து பார்த்திங்கன்னா வந்து கோட்பாடுன்னு சொல்கிறோம். ஆரிய கோட்பாடுகளை உள்ளடக்கியது தான் வந்து பாஜகவோட நிலைப்பாடு.
ம் ம்
ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக ஆரியத்தோடு முரண்பட்டிருப்போம், முற்றிலுமாக முரண்பட்டிருப்போம் திராவிடம். அப்போ திராவிடத்தோடு சேர்ந்து பயணிக்கும் போது தமிழ் தேசியத்துக்கு பெரிய முரண் இருக்காது. நான் சொல்கிற முரணே இல்லைன்னு சொல்ல, பெரிய முரண்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது சில நேரங்களில் வந்து கேட்டால் நமக்கு வந்து வெற்றிக்கான சில சமரசம் பண்ணிக்கிறது வந்து ஒரு சாணக்கியத்தனம். இங்கே நம்ம வந்து சாணக்கியனாக வாழணுமா சத்திரியனாக வாழணுமானா சாணக்கியனாக கொஞ்சம் வாழ்ந்தால் தான் நம்ம வந்து அந்த இலக்கை அடையும். நம்ம என்ன எய்ம் பண்ணியிருக்கிறோமோ அந்த இலக்கை வந்து லட்சியத்தை நம்ம அடைய முடியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன சமரசங்கள் தேவை தான்.
சார், ஆனா இப்போ இப்போ திமுக பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாத்தையுமே பயங்கரமா விமர்சிக்கக்கூடியவர் தான் சீமான் அவர்கள். இப்போ சீமான் அவர்கள் வந்து பேசுறாருன்னா கூட்டணியா இருக்குமோ அப்படின்ற ஒரு பார்வையும் எழுது.
ஆமாம்,
அப்படி இருக்கும் பொழுது இப்போ கமல்ஹாசன் அவர்களா இருக்கட்டும் அந்த அளவுக்கு எதிர்த்துட்டு இப்போ திமுக போய் கூட இணையறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு சரி அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, இதில் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா பார்க்கணும். இது வந்து ஒரு கூட்டணின்னு சொல்லி எதுவும் டிக்ளேர் பண்ணவே இல்லை.
பண்ணல.
நம்மளுடைய எண்ணத்தை சொல்கிறேன். இப்போ நான் என்னுடைய எண்ணத்தை நான் சொல்கிறேன். அதில் முரண்கள் நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சீமான் அவர்களுக்கும் சரி, சீமான் தம்பிகளுக்கும் முரண்கள் இருக்கும்.
ம் ம்
ஆனால் ஒரு கட்சி வந்து அழியாமல் இருக்கணுன்றது நம்ம எனது பார்வை.
ம்
இவன் இது கிட்டத்தட்ட ஒரு 4 தேர்தல் 16 வருஷத்துக்கு மேலே ஒரு கட்சி வந்து மெல்ல மெல்ல வளர்ந்து இப்போ தான் வந்து 8% அடைஞ்சிருக்கிறோம். அந்த 8%க்கு வந்து அடுத்த கட்ட வந்து நம்ம வந்து டபுளாக பாயணும், 8 16 ஆகணும்னு சொன்னால் அப்போ நம்ம வந்து பயணிக்கக்கூடிய வந்து அந்த பயணத்தில் வந்து சில உத்திகளை கையாளணும். உத்திகள் தான் நான் சொல்கிறேன். கூட்டணி என்பது அரசியல் உத்தி தானே தவிர அது ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னால் சாபம் கிடையாது. ஐயோ கூட்டணிக்கு போனால் நம்ம வந்து நம்ம தீட்டுப்பட்டுறோம்னா கிடையாது.
ம்
இது வந்து வெற்றிக்கான ஒரு உத்தி கூட்டணி என்பது. அது கடந்த காலத்தில் எல்லாமே சொல்லுவாங்க. அரசியலில் பொறுத்த வரைக்கும் சமரசம் செய்யாமல் அரசியலே கிடையாது. சமரசமற்ற நம்ம போராளியாக இருக்கிறது வேறு. ஆனால் சமரசம் வந்து அரசியல் கட்சி நடத்தும் போது சில சமரசங்கள் நமக்கு தேவை தான்.
ம் ம்.
அப்போ தான் நம்ம வந்து வெற்றியோட இலக்கை நம்ம அடைய முடியும். இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்து வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வந்த பிறகு நம்ம கூட்டணியில் போகும்போது நம்ம அதுக்கான வந்து கேட்டால் வந்து மரியாதையும் மதிப்பும் வேறு.
அப்போ ஒரு கட்சி வந்து தோற்று வைக்கிறாங்க, அது அப்புறம் தோற்று அது ஆரம்பமாகி ஒரு 8% வாக்குகள் வந்த பின்னாடியும் திமுகவினுடைய தயவு தேவைப்படுதா அப்படின்ற ஒரு பார்வை.
அப்படி தயவுன்றது இது ஏன் நம்ம அந்த தயவுன்ற அந்த வார்த்தையை நம்ம போடணும்?
ம்.
இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால் திமுகவுக்கு வந்து நாம் தமிழர் தயவு தேவைன்னு சொன்னால் அது எப்படி அப்படி சொல்லி பழகலாமே?
கூட்டணிக்கான இப்போ
நான் இல்லை நான் கேட்குறேன், தயவுன்னு சொன்னால் ரெண்டு தரப்புலையும் தானே தயவு. இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பின்னடைவு இருக்குது. அந்த பின்னடைவு வந்து சமன்படுத்திக்கிறதுக்கு வந்து ஒரு தகுதியான கூட்டாளி தேவை. அந்த தகுதின்றதை வந்து கேட்டால் நாம் தமிழ் பெற்றதா நம்ம ஏன் நினைக்கக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். இங்கே வந்து தயவுன்றதுக்கான
சரி, இப்போ திமுக கூட கூட்டணியில் போனாலே அந்த கூட்டணி கட்சிகள் வந்து அப்படியே வளர முடியாம அழிந்து போயிருது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
அப்படிலாம் வந்து இல்லைம்மா, இதில் கிடையாது.
அப்போ அது நாம் தமிழருக்கும் பொருந்துமா?
இது வந்து என்னென்னா கடந்த காலத்தில் வந்து விஜயகாந்த் அவர்கள் செய்த ஒரு பிழை என்னன்னு கேட்டிங்கன்னா மக்கள் நல கூட்டணிக்கு போனது தான் அவர் செய்த பிழை. அவர் வந்து திமுக அண்ணா திமுக கூட்டணி வச்சார். அதுக்கப்புறம் முரண்பட்டு வெளியே வந்தபோது திமுக கூட்டணி கூடுதலாக சீட்டு கொடுக்க தயாராக இருந்தாங்க.
ம்
53 வந்து சீட்டு வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து அங்கே வந்து இப்போ வந்து கலைஞரே சொன்னார், பழம் நழுவி பாலில் விழப்போகுதுன்னு சொன்னார். ஆனால் இவர் தான் வந்து முரண்பட்டார்.
ம் ம்
முரண்பட்டு தனித்து மக்கள் நல கூட்டணி சொல்லி தனித்து போட்டிட்டார். அதுதான் அவருக்கு வந்து சாபமாக போச்சு. ஒன்று தனித்து போட்டிட்டு இருந்தாலும் ஒன்று தான், மக்கள் நல கூட்டணியை போய் போட்டிட்டதும் ஒன்று தான்.
ம்
ஆனால் அந்த இடத்துல வந்து கேட்டால் திமுகவோட பயணிச்சிருந்தாருன்னா அங்கே வந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பெருமளவு கிடைச்சிருப்பாங்க. ஆட்சி அதிகாரத்தை கூட வந்து கேட்டிருக்கலாம், கூட்டணி கூட கேட்டிருக்கலாம். ஸோ 53 சீட்டு வரைக்கும் கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருந்தார் கலைஞர். ஆனால் அந்த இடத்துல அவர் முரண்பட்டார். இல்லைன்னா வந்து அரசியல் தவறான ஒரு அரசியல் பிழை என்பது தவறான கூட்டணிக்கு வந்து போனாலும் நடக்கும், அதே சமயத்தில் தனித்து போட்டிட்டாலும் நடக்கும். இப்போ நீங்கள் நான் கேட்குறேன்னு கேட்டால் வந்து ஒரு பிரதான கட்சியாக நாம் தமிழர் இருக்கும். ஆனால் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணிக்கிறது எப்படி, எப்போ, எத்தனை ஆண்டு கால கட்சி?
சார், ஆனா இப்போ பெரியாரை பத்தி எல்லாம் ரொம்பவே வந்து பேசினாரு அப்படின்றதுனால ஓகே.
அதெல்லாம் அரசியலில் சகஜம், நிறைய நடக்குமா இந்த மாதிரி அரசியலில்?
ம்.
இது மாதிரி வந்து கடந்த காலத்தில் பேசாதா?
ம்.
வைகோ பேசாதா?
ம்.
வைகோ பேசலையா?
இதெல்லாம் தவெக வந்து சொல்றாங்க.
அரசியல் கேளுங்க, கலைஞர் ஸ்டாலின் மு க ஸ்டாலினோட அரசியல் அந்த பிரவேசத்தை கடுமையாக எதிர்த்தவர் தான் வைகோ. வாரிசு அரசியல் வந்து எதிர்த்தவர் தான் வைகோ.
ம்.
இன்றைக்கி அதே வாரிசை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வரதுக்கு எவ்வளோ போராடுறாரு பார்த்தீங்களா? அவங்கவுங்களுக்கு சொல்லுவாங்க, தனக்கு தனக்கு வரும்போது தான் தெரியும். ஏன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி சொத்து இருக்குது கட்சியில். அப்போ வந்து தன் பிள்ளையை கொண்டு வரதுக்கு போராடுறாரு, எல்லா அரசியலும் பேசுகிறாரு, சாதி அரசியல் பேசுகிறார், எல்லாமே பேசுகிறாரு. அப்போது இங்கே வந்து மாற்று கருத்துள்ள விமர்சனன்றது வேறு, அது எல்லாருக்கும் நடக்கும். வைகோ பேசாதியா வந்து சீமான் பேசிட்டாரு. சீமானுடைய பேச்சு வந்து பல கட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான எதிர்ப்பு இருக்கும், ஆனால் தெளிவாகவும் இருக்கும். நிலைப்பாட்டில் நீனார். இப்போ நான் கேட்குறேன், கிட்டத்தட்ட 16 ஆண்டு காலம் வந்து ஒரே நிலைப்பாட்டை திராவிட கட்சியோட எதிர்ப்பு நிலைன்றதுல சரியாக தானே செயல்படுறாரு. 16 ஆண்டு காலம்
ஆனா இப்போ கூட்டணி வச்சுட்டாரு அப்படின்னா அந்த எதிர்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்?
கூட்டணி வைக்கிறேன்னு சொல்ல, அவர் கூட்டணி வைக்கிறேன்னா இராணுவ ரகசியம்னு சொல்கிறார். இப்போ எதுக்கு நம்ம அதை சொல்லணும்? இப்போ வந்து சில நேரங்களில் சீமா அப்படி கிடையாது.
இல்ல ஆமான்னு சொல்லியிருக்கலாம். ரகசியம் சொல்லும் போது தானே நிறைய கேள்வி வருது.
ஆமாம், இப்படி சொல்லி தான் இதுதான் கரெக்டான சீமான் பண்ணுறது தான் இப்போ கரெக்டான அரசியல். என்ன கேட்டால் சொல்வேன், முன்கூட்டியே வந்து நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லி கொடுக்கும்போது கேட்டால் இங்கே பலருக்கும் வந்து ரூட்டு கிளியர் ஆகிடுது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
சீமானா வந்து அவர் தனித்து போட்டி தான்ப்பா சீமா, இவங்களே சொல்லிடுவாங்க. என்னன்னு கேட்டால் சீமான் வந்து எப்பவுமே தனித்து போட்டிடுவார், சீமான் தனித்து போடுறார் சீமானை. அதனால தான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே 3 அணி தான் இருக்குன்னு பேசுகிறாங்க. இப்போ எதனால் நான் கூட நேற்று முந்தானத்து ஒருத்தர் பேசும்போது நான் கேட்டேன், இங்கே ஒரு சிலர் பேசுகிறாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா 3 அணி தான் இங்கே இருக்குது, யாருன்னு உங்களுக்கு தெரியும், 3 அணி தான் இங்கே இருக்குது. சீமான் வந்து கடையே வந்து இங்கே சீன்லேயே இல்லை. எப்படி சொல்கிறாங்க சொல்கிறாங்க? ஓ 8% 8.5% வாங்கின ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியை வந்து அவங்க வந்து இங்கே அணி கிடையாது, இங்கே 3 அணி தான் இருக்குது.
ம்.
சரி, இப்போ நான் கேட்குறேன், தாவேக்கலை ஏதாவது கூட்டணி கட்சி ஏதாவது போயிருக்கா? இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கூட்டணி அங்கேயும் யாரும் போகவே இல்லை. வேணா இங்கே அதிமுக கூட சொல்லலாம், பாஜக இருக்குது கூட்டணியில் ஒரு அணி இருக்குன்னு, திமுக அணி இருக்குது, தாவேக்கல அணியே இல்லை.
ஆனா இப்ப அதிமுக கூட தவெக வந்து பேசிட்டு இருக்காங்க. சோ தவெக அதிமுக ஒரு பெரிய கட்சி வந்து தவெக கூட பேசிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் பேசுறது அப்படி பேசி பேசி முடிவாகி வரட்டும். ஆனால் இப்போ யார் கூட இருக்கிறாங்க? காங்கிரஸ் யாரோட இருக்குது? திமுகவோட இருக்குது.
ஆனா பேசுற இடத்துல கூட நாம் தமிழர் யாரும் வைக்கலையோன்ற பார்வை இருக்கு.
இல்லை, அப்படி இல்லை. சீமான் வந்து முதல்ல கிளாரிட்டி கொடுத்துட்றாரு.
ம்.
அதுதான் அங்கே சிக்கல். இப்போ அங்கே அரசியல் வந்து சாணக்கியம் இல்லை.
ம்.
எடுத்ததுமே பட்டுன்னு என்ன சொல்லிடுறாரு கேட்டால், கூட்டணி இல்லைன்னு சொன்னவொன்னு கேட்டால் அவனே முடிவு பண்ணிடுறான், அப்பா நல்லதுப்பா, அவர் ஒரு 8% வாங்கிட்டு போயிடுவார்ப்பா, அவர் ஒரு 10% வாங்கிட்டு போயிடுவார்ப்பா.
அப்படிதான் இருக்குது. நானும் இங்கே களத்தில் இருக்கிறேன்னு சொன்னால் தான் அங்கே அரசியல் கணக்குகள் மாறும். நானும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறேன். நீங்கள் நம்ம கிளாரிட்டி கொடுத்துட்றோம்ல, நான் வந்து கூட்டணி கிடையாது, தனித்து போட்டி தான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே எல்லாருக்கும் வந்து கேட்டால் வந்து சீமானுடைய கணக்கு என்ன? சீமானுடைய கணக்கு ஒன்றும் கிடையாதுப்பா, அவர் தனித்து போட்டிடுறார், அவ்வளோதான். ஆனால் நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து இந்த சாணக்கிய அரசியலில் நாங்களும் இருக்கிறோம். அணிகள் மாறுறது தானே, இங்கே எந்த கட்சி எங்கே போவோன்றது தானே இப்போ வந்து ஒரு அரசியல் கணக்கு. அந்த அரசியல் கணக்கில் என்னையும் வச்சு குழப்புங்கன்றது தான் சீமான் சொல்லக்கூடிய பதில். நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே.
என்னையும் வச்சு இந்த இந்த கூட்டணியில் இந்த இந்த கூட்டு கணக்கில் நாங்களும் இருக்கிறோன்றது தான் இராணுவ ரகசியம்னு சொல்லிட்டார் ஒரே வார்த்தை. இது வரைக்கும் சொன்னது அப்படி, இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் சீமான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, கூட்டணி கிடையாது, தனித்து போட்டி.
ம்
இப்போ அதுதான் வந்து கடந்த காலத்தில் பல பேருக்கு வந்து வசதியாக சௌகரியமாகிடுச்சு. ஆஹா சூப்பர்ப்பா, சீமானா அவர் தனித்து போட்டிடுவார்.
ம்
தனித்து போட்டிடுறதை கூட வந்து கடைசி நேரத்தில் அறிவிச்சாருன்னா அப்போ அங்கே கணக்குகள் மாறும். இப்போ என்ன சொல்லிருக்கேன்னா, இராணுவ ரகசியம்ட்டார். ஒரு திமுக கூட்டணிக்கு போவீங்களா?
ம் ம்
நான் இது வந்து ஒரு அரசியல் பார்வையாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஏன்னா சீமான் அவர்கள் வந்து சொல்லலாம், என்னென்னு கேட்டால் இது வந்து முழுக்க முழுக்க துக்கம் விசாரிக்கிறதுக்காக நான் போனேன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்
ஆனால் நான் என் பார்வையில் தான் நான் சொல்கிறேன். என் பார்வையில் கேட்டிங்கன்னா இதில் ஒரு அரசியல் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஏன்னா வந்து இவர் முரசொலி செல்வம் இறந்தபோது இவர் போகலைன்னு நான் நினைக்கிறேன். முரசொலி செல்வம் இறந்தபோது போனாரா இல்லைன்னு எனக்கு சரியாக தெரியல.
ம்
பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து முதலமைச்சர் வந்து டெத்துக்கு போகாமல் வீட்டுக்கே போய் அவர்கிட்ட வந்து உட்காந்து பேசுறதுன்னு கேட்டால் இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து ஒரு கணக்காக நான் பார்க்குறேன். ஏன்னா விசிகாவோட நல்லா புரிஞ்சுங்க, விசிகாவோட ஒரு வேலை முரண்கள் ஏற்பட்டால் அங்கே வந்து சமன்படுத்துறதுக்கு வந்து சீமான் அவசியப்படலாம்.
ஓகே சார். ம்
நான் வந்து கூட்டணி சீமான் போயிட்டாருன்னு நான் சொல்லலை. அரசியல் கணக்கில் சீமானும் இருக்கிறாருன்ற நான் சீமானை புறந்தள்ளிட்டு இங்கே அரசியல் பண்ண முடியாது.
ம்
தமிழ்நாட்டில் சீமான் இல்லாமல் அரசியல் கிடையாது. ஏன்னா வந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு 8.5% வந்து வாங்கின கட்சி. மற்ற கட்சிகளை நீங்கள் ஒப்பிட்டீங்கன்னா சீமான் தான் இங்கே மூன்றாவது பிரதான கட்சி. ஆனால் இங்கே 3 அணி தான் இருக்குது, சீமான் இல்லைன்னு சொன்னால் சீமானை வந்து புறந்தள்ளிட்டு தான் இங்கே அரசியல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது முட்டாள்தனம்னு சொல்கிறேன் நான். சீமான் இல்லாமல் இங்கே அரசியல் கிடையாது.
Okay sir.
சீமானை உள்ளடக்கியது தான் தமிழ்நாடு அரசியல். இப்போ இந்த இடத்துல சீமான் வந்து இப்போ இது சீமானுக்கு ஆதரவாக பேசணுன்றதுக்காக நான் பேசுகிறேமா, 8.5% இருக்க கட்சியை வந்து நீங்கள் வந்து இங்கே 3 அணி தான் இருக்குது, சீமான் வந்து இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறது அது யார் சொன்னாலும் சரி, அது அவங்களுடைய வந்து அரசியல் வந்து தெளிவில்லாதது தான். சீமான் அணியாக இருக்கிறாரோ இல்லையோ, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் இல்லாமல் தமிழ்நாடு அரசியல் கிடையாது.
ம்
அதனால் இனி இப்போ வரும் காலங்களில் தெரிய வரும், அடுத்த நிலைப்பாட்டில் வந்து சீமான் வந்து கூட்டணிக்கு போகிறாரா இல்லையா அப்படின்றது இனிமேல் தான் தெரிய வரும். இப்போ நான் கேட்குறேன், இவர் சொன்னார், எடப்பாடி சொன்னார் பிரம்மாண்ட கட்சி வந்து கூட்டணிக்கு வருதுன்னாரு. எது பிரம்மாண்ட கட்சி சொன்னாரா? சொல்லலை. எல்லாரையும் சுத்த விடுறாரு. என்னன்னு கேட்டால் பிரம்மாண்ட கட்சி, பிரம்மாண்ட கட்சின்னு என்ன கட்சி இருக்குது? இருக்கிறதே ரெண்டு தான் இங்கே பிரம்மாண்ட கட்சி, dmk ஏடிஎம்கே. அடுத்த பிரம்மாண்ட கட்சினா சீமான் தான். ஏன்னா அவர் தானே ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. 8.5% ஓட்டு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறார்ல, சினிமா கவர்ச்சி இல்லாமல். விஜயகாந்த் சினிமா கவர்ச்சின்னு ஒன்று இருந்தது, ஆனால் இவருக்கு அது கூட கிடையாது இல்லை.
ம் ம்.
விஜயகாந்த் அவருக்கு மிகப்பெரிய பேர் இருந்தது, வள்ளல்ன்ற பேர் இருந்தது, வந்து ஏழைகளுக்கு உதவி பண்ண நிறைய இருக்குது. ஆனால் சீமான் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் கேட்டால் தமிழ் தேசிய அரசியல் மட்டுமே பேசி முன்னெடுத்து ஒரு 8.5% ஓட்டு வாங்குறது சாதாரண விஷயமா?
ஓகே சார், இப்போ மூ.க. முத்து அவர்களுடைய இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிக்கிற போனப்போ சீமான் அவர்கள் வந்து கொடுத்த பிரஸ் மீட் வந்து ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. அந்த இடத்துல வந்து காமராஜர் அவர்கள் இறந்ததுக்கு ரொம்பவே வருத்தம் தெரிவிச்சு அழுதது வந்து அண்ணா அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து ஒரு தவறான செய்தியை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது அண்ணா அவர்கள் வந்து காமராஜர் அவர்களுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாரு அப்படின்றது அதுதான் உண்மை. ஆனா வந்து அவர் மாத்தி சொல்லிட்டாரு.
இல்லை, சில நேரங்களில் யானைக்கும் அடி சறுக்குன்னு சொல்லுவாங்கம்மா, இல்லையா? சில நேரங்களில் யானைக்கும் அடி சறுக்குன்னு சொல்லுவாங்க. சில இப்போ நம்ம வந்து இப்போ வந்து இங்கே மீடியாவில் வந்து நான் பேசுகிறேன்னு சொன்னால் பல டேட்டாக்களை பார்த்துட்டு வந்து பேசுவோம், சரிங்களா? சிலது வந்து நினைவாற்றல்லையே வந்து இருக்கும். நம்ம பேசும்போதே வந்து நமக்கு நினைவு வந்துச்சுன்னா அதை மேற்கோள் காட்டி நம்ம பேசுவோம். சில நேரங்களில் வந்து மீடியாக்களில் நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்கன்றது தெரியாது. அந்த ஸ்பாட்டில் கேட்கும் போது கேட்டால் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேட்டாவோட சில நேரங்களில் தவறாக சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். அதுக்கப்புறம் ஞாபகம் வந்து நம்ம அப்போவே சரி பண்ணிவிடுவோம். அது வந்து உங்களுக்கு தெரியும்னு கேட்டால் இது வந்து லைவ் உங்களுக்கு தெரியல. லைவ்னா கிட்டத்தட்ட நேருக்கு நேர் வந்து கேட்கும்போது அதுதான் லைவில் இருக்கிறது பிரச்சனையாக அதுதான். அப்போ அந்த இடத்துல வந்து கேட்டால் வந்து யானைக்கு அடி சறுக்கணும் கேட்டால் அந்த வேகத்தில் வந்து அவர் வந்து ஒரு தவறான விஷயத்தை சொல்கிறார். அது நான் முட்டு கொடுக்கல, தவறான விஷயந்தான்.
ஆனா சித்தரிக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இது இந்த மாதிரிதான் வந்து பல விஷயங்களை வந்து நடக்காத விஷயங்களை சொல்றாரு.
அப்படி இல்லை. ஒரு அம்மா அண்ணாதுரை நான் கேட்குறேம்மா, இங்கே தமிழ்நாடு நான் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, யாராக இருந்தாலும் அவங்க புகழை மறைக்கவே முடியாது. நான் வரிசையாக நான் சொல்கிறேன். அது வந்து அண்ணாவாக இருக்கட்டும், காமராஜராக இருக்கட்டும், பொன்முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், வந்து அடுத்த கட்ட வ.உ. சிதம்பரனாக இருக்கட்டும், ஒவ்வொரு தலைவர் இருக்காங்கல்ல, விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்கள் உட்பட அண்ணாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு தனி சிறப்பு இருக்குமா.
ம் ம்
அவங்கள வந்து குறைச்சிலாம் மதிப்பிட முடியாது.
ம் ம்
இப்போ நான் சொல்கிறேன், நானே சொல்கிறேனே, இதே வந்து அண்ணாதுரையை வந்து கடுமையான விமர்சனங்கள் வந்து கடந்த காலத்தில் பண்ணார் சீமான், இல்லைன்னு சொல்ல.
ம் ம்
ஆனால் விமர்சனம் பண்ணார், அன்றைக்கி அப்படி விமர்சனம் பண்ணார், அன்றைக்கி அப்படி விமர்சனம் பண்ணார், அன்றைக்கி அப்படி பண்ணாருன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் கூட சொல்கிறேன், வைகோ வந்து ஒரு கட்டத்தில் நானே சொல்கிறேன், வைகோ வந்து பார்த்தீங்கன்னா வைகோ மாதிரியான ஒரு அரசியல் தலைவரே இல்லை. அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல் மிக்கவர், வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த பார்லிமெண்டேரியன் எல்லாமே உண்டு. ஆனால் இன்றைக்கி அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை வச்சு நம்ம விமர்சனம் பண்ணுறோமா இல்லையா?
ம் ம்
ஸோ இப்போ ஒன்று சொல்கிறேன், சரி அரசியல் விமர்சனம் பண்ணிட்டுன்றதுனால வைகோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய வந்து புகழ் இல்லவே இல்லைன்னு ஆயிடுமா? கடந்த காலத்தில் அவர் பெஸ்ட்டு பார்லிமெண்டேரியன் சொல்கிறது அது ஏதாவது மறைஞ்சு போயிடுமா இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து அந்த புகழ் வேறு, ஆனால் அரசியல் விமர்சனங்கள் என்பது வேறு. இப்போ சீமான் பண்ணக்கூடியது கேட்டால் அரசியல் அண்ணா மீது பண்ணது அரசியல் விமர்சனம் வேறு, ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள புகழை வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ இதை வந்து நம்ம இந்த சரியான புரிதல் நமக்கு வேணும்.
ம்
அரசியல் புகழ் வேறு, அரசியல் விமர்சனம் வேறு. இப்போ அரசியலில் வந்து அவரை புகழணும்னு சொன்னால் அது சில ஒரு ரெண்டு விஷயத்தை மேற்கோள் காட்டுறாரு, அதில் ஒன்று சறுக்கிடுச்சு. ஆனால் மற்ற விஷயங்கள் அண்ணாவை பற்றி புகழ் பற்றி பேசணும்னா இன்னும் நிறைய பேசலாம்.
சரிங்களா? அதனால் கடந்த காலத்தில் பெரியாரை பேசிட்டாரு, பெரியாரை பேசினவர் வந்து இப்படி பேசுறதுக்கான அவர் பெரியாருடைய கருத்துக்களை அவர் எதாவது விட்ரா பண்ணிட்டாரா? இப்போது நான் அன்றைக்கி சொன்னதெல்லாம் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லவே இல்லை. இதே பெரியாரை பெரிய அளவில் புகழ்ந்தவர் தான் சீமான்.
ம் ம்.
அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு புகழ்ச்சி என்பது வேறு, அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறது வேறு. ஸோ கொள்கை விமர்சனத்தை கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து புகழ் விமர்சனத்தோடு நீங்கள் வந்து சேர்க்கக்கூடாது. புகழ் என்பது தனிப்பட்ட அவருடைய ஆற்றல், அண்ணாவுடைய ஆற்றல், மொழி ஆற்றல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அதை வந்து நீங்கள் புகழ்ந்து பேசுறது தப்பு கிடையாது. கொள்கை ரீதியாக வந்து முரண்கள் இருந்தால் அதை சீமான் சொல்கிறாரு, அதில் வந்து பகுத்து பார்க்குற அந்த பார்வை வேணும். இதை வச்சு என்னென்னு கேட்டால் பாருங்கள், அன்னைக்கு இப்படி பேசுனாரு, இன்னைக்கு இப்படி பேசினாரு. பெரியாருடைய தனிப்பட்ட ஆற்றல், தனிப்பட்ட முறையில் அவர் செய்த வந்து தியாகங்கள், இதெல்லாம் மேற்கோள் காட்டுறது வேற. அரசியல் ரீதியாக கொள்கை முரண்களை சொல்கிறது வேறு. இப்போ நானே சொல்கிறேன் கேட்டால், வைகோவுடைய ஆற்றல் வேறு, ஆனால் அவர் இன்னைக்கு வந்து செய்யக்கூடிய அரசியல் நிலைப்பாட்டை விமர்சிக்கிறோம். சரியான புரிதல் வேணும் ஸ்னேகா. இதுதான் சீமான் வந்து இது சொல்லிட்டாரு.
ம்.
இது வந்து நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறது, அந்த அண்ணா குறித்து காமராஜர் சொன்னார் இல்லையா, அது வந்து லைவில் போகும்போது சில நேரங்களில் வந்து அவருடைய கவனக்குறைவாக இருந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மேற்கோள் காட்டுறதுக்கு இப்படி சொல்லியிருக்கலாம், உல்டாவாக மாறி இருக்கலாம்.
ம்.
அண்ணா இறந்தபோது காமராஜர் அழுதாருன்னு கூட அப்படி சொல்லக்கூடியதை கூட மாற்றி சொல்கிறதா இருக்கலாம். அண்ணா இறந்தபோது ஐயா காமராஜர் வந்து அழுதார் அப்படி கூட சொல்லலாம் இல்லையா?
ம் ம் ம். ம் ம்.
அப்படி சொல்கிறது கூட இப்படி உல்டாவாக மாறி கூட சொல்லிடலாம். சில நேரங்களில் டங் ஸ்லிப் ஆகும். கம்பராமாயணம் எழுதுகிற ஒரு சேக்கிழார்னு சொல்லியா எடப்பாடியார், அது மட்டும் சரியாயிடுமா சொல்கிறேன் நான். அன்றைக்கி யாராவது கேட்டாங்களா என்னங்க கம்பராமாயணத்தை எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேக்கிழார், அது மாதிரி எல்லாருக்கும் இந்த சறுக்கல் வந்து எல்லாருக்குமே நடந்திருக்கு.
இல்ல, அதையுமே ஆனா நிறைய பேர் கேட்க தானே சார்.
முதலமைச்சருக்கு நடந்திருக்கு, வந்து இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேருக்கும் நடந்திருக்கு.
ம் ம்.
அதனால் நம்ம அதெல்லாம் வந்து சொல்ல முடியுமா? டிவியெல்லாம் உடைச்சார் கமல். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இன்னும் சொல்ல போனால் கூட்ட வந்து ராஜ்யசபா எம்பியே ஆகிட்டார் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து சில நேரங்களில் டங் ஸ்லிப் ஆகிறது தான். இது யானைக்கும் அடிசருக்கும் சும்மா சொன்னாங்க அப்படின்னா இதெல்லாம் நடக்கிறத விட இதில் வந்து பெருசாக இதை வந்து உருட்டுறதுக்கு இதில் ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேட்டேன்னா அவர் சொல்லக்கூடியது வந்து கேட்டால் ஸ்லிப்பானது உண்மை. அது ஒரு பெரிய ஒரு இதுவாக பேசும் பொருளாக காலையிலேருந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது அண்ணாமலை பேசாத பேச்சா? இன்னைக்கு உள்ள நான் சொல்கிறேன், கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்கெல்லாம் உங்களுக்கு எம்ஜிஆர்லாம் வந்து வந்து சோ நிருபர் எம்ஜிஆர். இப்போ நீங்கள் எப்படி ஆங்கரோ அது மாதிரி சோ ராமசாமி எப்படிப்பட்ட அறிவாளி. ஆனால் சோ ராமசாமியே வந்து பார்த்தீங்கன்னா திகைக்கிற அளவுக்கு வந்து பதில் சொல்வார் எம்ஜிஆர். அதெல்லாம் நீங்கள் படிக்கிறதுக்கான எல்லா துக்ளக் பழைய புத்தகங்கள் ஏதாவது இருந்தால் எடுத்து பாருங்கள். சோ கேள்வி கேட்க எம்ஜிஆர் பதில் சொன்னதெல்லாம் அவ்வளோ புத்திசாலித்தனமாக எம்ஜிஆர் பதில் சொல்வார். நீங்கள் சில பேர் நாடாளுத்துக்கு ஆசைப்படுற நடிகர்கள்லாம் எம்ஜிஆர் வந்து சோவை எதிர்கொண்ட அந்த விதம் இருக்குல்ல. ஸோ மிகப்பெரிய அறிவாளி. அந்த அறிவாளியை கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் வந்து எம்ஜிஆர் சொல்லுவார், அவரே திகைச்சு போகிற அளவுக்கு சொல்லுவார் பதில்.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் இருக்குது. இப்போ இங்கே வந்து கேட்டிங்கன்னா வந்து சீமானுடைய நேர்காணல் எப்பவுமே நீண்டது. நான் பல முறை நான் சொல்லுவேன் எப்பவுமே, சீமானுடைய இந்த பேட்டி இருக்குல்ல, நிருபர்கள் கேட்கக்கூடிய அந்த ஆங்கர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து ஒரு ரத்தனம் சுருக்கமாக சொல்லிட்டு கடந்து போயிடணும். நீண்ட நேரமாக ஒரே ஒரு கேள்வி கேட்டால் அதை நீண்ட நேரமாக விளக்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு குறையாகவே நான் சொல்லுவேன். நான் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அதிகமான பத்திரிகையாளர் சந்திப்பை கூட வந்து வச்சிட்டோம்னா, இங்கே ஒரு நடிகர் வந்து பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டார். கேட்டான்னு கேட்டால் அவர் டெக்காரம் போயிடும், அவர் வந்து சீப்பான தலைவர் இல்லை, எப்போ பார்த்தாலும் பத்திரிகையாளர் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் ரொம்ப காஸ்ட்லியான தலைவர்ன்றாங்க. சீமான் வந்து எளிமையான தலைவர் தான். ஆனால் அதே சமயத்தில் ஊடகங்களை நீண்ட நேரம் சந்திக்கிறது இருக்குன்னா அவாய்ட் பண்ணணும். குறிப்பிட்ட ஒரு சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு நகர்ந்து போகிற அந்த தன்மை வேணும். அது கொஞ்ச நாள் அப்படி தான் இருந்தார். அது மீண்டும் கொஞ்சம் பழையபடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதனால் இது ஒரு பெரிய தவறு இல்லை. கூட்டணி குறித்து பேசும்போது இராணுவ ரகசியம் சொன்னார், அதான் உண்மை. அப்படி தான் இருக்கணும். ஒரு கட்சிக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து சில ரகசியங்களை வந்து வெளிப்படைத்தன்மைன்றது வேறு.
ம்.
நம்ம சில அதாவது கேட்டிங்கன்னா வந்து கொள்கையில் வெளிப்படைத்தன்மை இருக்கலாம், சித்தாந்தத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்கலாம். ஆனால் கூட்டணின்ற வரும்போது பார்த்திங்கன்னா சில நேரங்களில் ரகசியங்களை வந்து மெயின்டைன் பண்ணுறது அந்த கட்சியோட வளர்ச்சிக்கு உதவும்.
ஓகே சார், சீமான் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் குறித்து பல விஷயங்களை எங்கிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா.